So Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மற்றும் மஞ்சரி வந்து கோவா கேங்கை பாராட்டி தள்ளுறாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரி மற்றும் ராணுவக்கிடையே பயங்கரமான ஒரு டிஸ்கஷன், இந்த கேமை பற்றி யாரெல்லாம் டாப் டென்னு என்னென்னலாம் நடந்துச்சுன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் போயிட்டுருக்கு. அதை விட எக்ஸ்க்ளூசிவாக நான் நியூஸ் சொல்லவா? ஸோ இந்த பொம்மை டாஸ்கோட வின்னர் யார் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஒஸ்ட் அண்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க, அந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ ஏன் பல பேருக்கு போய் சென்றடையும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஓகே, கன்னடக்குள்ளே போயிடும். ஸ்டார்டிங்கே ஒரு எக்ஸ்க்ளூசிவான நியூஸை கொடுத்துரும். ஓகே, ஸோ பொம்மை டாஸ்கோட வின்னர் யாராக இருக்கும்? நாலு பேர் இருக்காங்க. அருண், சாச்சனா, சிவகுமார் மற்றும் ஜெஃப்ரி. இதில் ஃபைனல் ரவுண்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்சு சாச்சனா மற்றும் ஜெஃப்ரி ஃபைனல் ரவுண்டு போகிறாங்கன்றது தான் கெஸ்ஸு. ஆனால் வின்னர் will be Goa கேங்கை சார்ந்த ஜெஃப்ரி அவர்கள். ஸோ ஃபைனல் எங்கே சுற்றி அங்கே சுற்றி இருந்தாலும் கோவா கேங்கு தான்டா வெற்றி, என்னடா இப்படி ஆயிட்டீங்கன்ற மாதிரி ஜெஃப்ரி மேலே எல்லாருக்குமே வீட்டுக்குள்ளே ஒரு பாசம் இருக்கு. அந்த ஒரு இதில் ஜெஃப்ரி அழகாக வின் பண்ணி ஜெயிச்சிட்டாப்புல. ஸோ அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தக்க வச்சுட்டார். அந்த வா இந்த வாரம் கிடையாது, அடுத்த வாரம் அடுத்த வாரம். ஓகே, ஸோ கங்க்ராட்ஸ் ஜெஃப்ரி. இது ஒன்று. அடுத்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாருன்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஸோ சூப்பராக பண்ணுறீங்கன்னா மஞ்சரி ஒஸ்ட் பர்ஃபார்மரா, ராணுவ ஒஸ்ட் பர்ஃபார்மரா? சரி, ராணுவ கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்னு வச்சுக்கலாமே. மஞ்சரி ஏன்டா ஒஸ்ட் பர்ஃபார்மர் எனக்கு புரியல. எல்லா இடத்துலையும் அவங்க ப்ரெசன்ஸு டாஸ்க்லேருந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ராணாவாவது பொம்மையை கோட்டையை விட்டு இன்னைக்கு வந்தார். மஞ்சரியோட பர்ஃபார்மன்ஸ் டே த்ரூ இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கண்டஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு பயஸ்டாக இருக்காங்க, ஃபேவரிசமாக இருக்காங்கன்றது நீங்களே பார்த்துங்க. மஞ்சரிலாம் ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு தகுதியே இல்லாத நபர், அவங்கள போய் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டிருக்காங்க அப்படின்றதே எனக்கு ஷாக்காக இருக்குது. அதான் சொல்லிட்டேனே. அடுத்து பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சாச்சனா மற்றும் ஜெஃப்ரி. அதான் டாப் டூ வந்திருப்பாங்க இல்லை ஜெஃப்ரி. ஆனால் எனக்கு என்ன புரியலன்னா, ஜெஃப்ரிக்கு ஆல்ரெடி அடுத்த வாரம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சாச்சு. கேப்டனா ஆனாலும் நாமினேஷன் ஃப்ரீ, ஆவல்னாலும் நாமினேஷன் ஃப்ரீ. அதுக்கு ஏன் அவரை செலக்ட் பண்ணணுன்ற ஒரு டவுட் இருக்கு. ரெண்டாவது, சாச்சனாலாம் கேப்டன் ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இல்லை வேண்டட்டும், சாச்சனா கேப்டன் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் ஃப்ளவராக கட் பண்ணிங்க, ஃப்ளவர் உங்களுக்கு என்ன வருது நாங்கள் பார்க்குறோன்ற மாதிரி பல பேர் வெயிட் பண்ணுறீங்க. வீட்டுக்குள்ளேயும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வச்சு எப்போ செய்யலாம் முடிச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ இது எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். அடுத்து என்ன பண்ணுறாங்க, நம்ம தர்ஷிகா இருக்காங்களே, தர்ஷிகா மேடம் என்ன பண்ணுறாங்க, தூங்கிட்டு இருக்க விஷால் எழுந்து வா எழுந்து வா, தோசை சுட்டம் வரியா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றது இது பண்ணுறதுன்ற மாதிரி அந்த கிரிஞ்சு அட்ராசிட்டிஸை தாங்க முடியல. அதுக்கு நடுவில் தான் என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் முத்துக்குமார் மஞ்சரிலாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது, எப்பா கோவா கேங் ஏதோ டிஷர்ட்லாம் வர வச்சுட்டு இருக்கானுங்களாம்ப்பா, கோவா கேங்குன்ற மாதிரி போட்டு டிஷர்ட்லாம் வர சொல்லியிருக்கானுங்களாம் அப்படின்ற மாதிரி, ஓ அப்படியா சூப்பர்ல அப்படின்ற மாதிரி தர்ஷிகா பேசிட்டு, ஏ ஆனால் நல்லா தான்ப்பா இருக்குது, பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா இருக்குப்பா, பிடிச்சிருக்குன்ற மாதிரி தர்ஷிகா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி மாமா எனக்கும் பிடிச்சிருக்கு, அது ஒரு நல்ல வைப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தான் மக்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்களால் பொறுக்க முடியாது இல்லையா அந்த கோவாவை பார்த்தோன்னே. உடனே என்ன பண்ணுறாங்க, ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக நிற்கிறது பேசுறதெல்லாம் சூப்பராக இருக்காங்கன்ற மாதிரி சைலண்ட்டாக விஷாலை போட்டு செஞ்சுட்டாங்க தர்ஷிகா. ஏன்னா த தர்ஷிகாக விஷால் நிற்கல, அந்த வருத்தத்தையும் வெளிப்பாடும் அங்கே ஒரு பக்கம் நடக்கிறது. இது ஒரு பக்கம்.
அடுத்து வெளியே கார்டன் ஏரியாவில் போயிட்டு மஞ்சரி கிட்ட ரா ராயன் எப்படி ஹோல்டு பண்ணா உங்களை, என்னதான் ஆச்சு அப்படின்னும் போது அவன் என் இடுப்பை தான்டா ஹோல்டு பண்ணான், அது வந்து ப்ரெஷர் போட்டு அவன் வந்து ப்ரெஷரோடு ஹோல்டு பண்ணான்னு இருந்தான், ஆனால் ப்ரெஷர் போட்ட மாதிரி தான் இருந்தது, அதை நான் கேமை கேமாக தான் பார்த்துட்டு போனோம், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அவன் உன்னை அடிச்சானா இல்லையானா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, உள்ளே இருக்கும்போது என்ன சொன்னார், சாச்சனா கிட்ட என்ன சொன்னார்னா அடிச்சான்னாரு ராணவ். ஓகே, இங்கே வந்து அடிச்சா மாதிரி இருந்துச்சுன்றாரு. எது உண்மை? அடிச்சானா பட்டிருக்கணும். நான் என்ன கேட்குறேன், அடிச்சது பட்டிருந்தா உனக்கு தெரியும்ல, உணர்ச்சி நமக்கு தெரியும் இல்லைங்க, நம்ம மேலே ஒருத்தர் அடிச்சா தெரியும். இல்லை அடிச்சா மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ தெரியுது உனக்கு பட்டுச்சா படலையான்ற ஒரு கேள்விக்குரிய வருது. அடிச்சானா கண்டிப்பாக பட்டிருக்கு, அடிச்சா மாதிரி இருந்ததுன்னா அது எப்படி, அது டவுட் கேஸ் தானே வருது, அது எப்படி டவுட் கேஸ் வைக்க முடியும், அடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேர் எனக்கு இருக்கு. அது ஒரு பக்கம் அங்கே சொல்லிட்டு இருக்காரு. அதை பற்றி அந்த இன்னைக்கு டேல நடந்த டிஸ்கஷன் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஓப்பனாக சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நாமினேஷன் பயம் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் வெளியே போயிடுவோம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி பேசுகிறாங்க. ஆனால் மஞ்சரி வந்து ஓட்டிங்கில் வந்து டாப் டூவில் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வெளியே போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து கிராஃப் ஹெவியாக ஏறிடுச்சு மஞ்சரி இது. இல்லை அதை தவிர்த்து இந்த சேஃப் கேமர்ஸ்லாம் நிறைய பேர் இந்த வீட்டில் இருக்காங்க, அந்த சேஃப் கேமர்ஸ் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். குறிப்பாக சொல்லணும்னா ரஞ்சித் அவர்கள், சிவகுமார் அவர்கள், சத்யா அவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறது தான் வெறுப்பாக இருக்குது, அவங்கெல்லாம் வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ராயனும் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ராயன் வெளியேற மாட்டான், இந்த வாரம் அவன் கேம் பிளே மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கான், மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கான். ஸோ கண்டிப்பாக ராயன்லாம் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் போயிட்டு அங்கே வந்து வெளியே உட்காடுறாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராணுவ கேட்குறாரு, சரி டாப் எயிட் டாப் டென் இந்த வீட்டில் இருக்கவங்க டாப் டென் யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நேம் யார் இருந்தது தெரியுமா? ஜாக்லின். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில இருந்து டாப் டென்ல ஜாக்லின் இருப்பாங்க, விஜய் விஷால் இருப்பாங்க, அருணுக்கு நெகட்டிவ் இல்லைன்னா அருண் இருப்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக் இருப்பார், முத்துக்குமார் இருப்பார், சாச்சனா இருப்பாங்க, சௌந்தர்யா இருப்பாங்க, ராணவ் இருப்பார், அப்புறம் மஞ்சரி. இந்த பத்து பேர் தான் அவங்களோட டாப் டென்னா. இல்லாத நபர்கள் பாருங்க, பவித்ரா. த பவித்ராக்கான காரணம் என்னன்னா, ஸோ அவன் இந்த கேம்ல நான் நானா இருக்கேன்றதை சொல்றா. சிவா ப்ரோக்கு ஒரு இடத்துல சிவா ப்ரோக்கு ஒரு ரீசன் சொல்லணும், ஒரு காரணத்தை சொல்லணும்னா அந்த காரணத்தை சொல்றதுக்கு அவங்களுக்கு தெரியுதா? அப்போ என்ன கேமர் அவங்க, அவங்க அவங்களா இருக்கிறது ஓகே. ஸோ ஒரு பிளேயரை சொல்லி ஒரு ரீசனை சொல்லும் போது அந்த இருக்கிற கார்னரு அதை ரீசனே இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த வீட்டில் வந்து மற்றவங்களை கண்காணிக்காம நோட்டீஸ் பண்ணாமல் இருக்காங்க தானே, அப்படி தானே அர்த்தம். அப்படியாப்பட்ட ஆட்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பவித்ரா இந்த கேமுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்கன்றாங்க. தர்ஷிகா தர்ஷிகா பொறுத்தவரையும் டாஸ்க்னா தர்ஷிகான்னு இருந்தாங்க, இப்போ அது கூட இல்லை. பட் அவங்க மற்றபடி டாஸ்க் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா என்ன பண்ணுறா, இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணல, அதுக்கேற்ற மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரியில் தர்ஷிகாலாம் வேஸ்ட்டுன்றதையும் சொல்லிடுறாங்க. ஆனந்தி இந்த மாதிரி கேட்டகரி இதெல்லாம் வராங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து சேஃபாக இருக்காங்களே தவிர்த்து மற்ற நான் இப்போ சொன்ன பத்து பேர் ஏதோ ஒரு ரீதியில இந்த கேமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. உடனே ராணுவ கேட்குறாரு, அப்போ தர்ஷிகாவுக்கு வெளியே ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்களா? ஃபேன் இல்லடா, தர்ஷிகாவை எனக்கு வெளியே கூட பிடிக்கும்டா, ஆனால் இங்கே எனக்கு பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா அந்த கேம் வைஸ் இருக்காது. ஸோ தர்ஷிகாக்கான ஃபேன்ஸ் இருக்குமான்னு தெரியல, தர்ஷிகா பிடிக்கிற நபர்கள் வேணா இருப்பாங்களே தவிர ஃபேன்ஸு இந்த மாதிரி கிரைட்டீரியாலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றத ஓப்பனாக உடச்சிடுறாங்க.
ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி எதுக்கும் அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். அப்போ என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ராணுவம், உன்னை பற்றி என்னன்னா உன்னோட கேம் பிளே இது வரைக்கும் புரியாத மாதிரி இருக்குது, உன்னோட கேம் பிளே கண்டினியூஸாக யாராலையுமே அனலைஸ் பண்ணாத மாதிரி இருக்குது, அது தெரிகிற மாதிரி இருந்தால் உன்னையும் பற்றி கணிக்கலாம், இதெல்லாம் பண்ணலான்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன். இந்த மாதிரி டிஸ்கஷன் ஒரு பக்கம் ஜென்ரலாக அவர் அவர் தரப்பு இவங்க உங்க தரப்புன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குறிப்பாக இந்த பொம்மை கேம் வந்து எல்லாரும் சேவ் பண்ணுறதுக்கு விளையாடினா என்ன இன்ட்ரெஸ்டிங்கு, எலிமினேட் பண்ணுறது தானே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாளைக்கு நாலு பேர் பாரு மாற்றி மாற்றி சேவ் பண்ணலான்ற மாதிரி கேம் விளையாடுறாங்க, அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, போரிங்காக தான் இருக்கும், இது எப்படி விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுது மஞ்சரி, பல பேருக்கு இங்கே புரியாமல் கேமே விளையாட தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க, என்னத்தை சொல்றது போங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் மஞ்சரி மற்றும் ஆனந்தி டாக்ஸ் போகுது. ஓகே, அப்போ ஆனந்தி ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு குரூப் கேம் விளையாடும் போது ஜாலியாக இருந்தேன், ஏன்னா குரூப் அப்படியே மனிப்புலேட் பண்ணி ஈஸியாக ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன், ஒரு லீடர் மாதிரி ஃபீல் பண்ணிருந்தேன். இப்போ அந்த இண்டிவிஜுவல் கேம் பிளேன்னா அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்றதுக்கு ரெண்டு நாள் ப்ராசஸ் பண்ண டைம் ஆயிடுச்சு. ஸோ போகிற போக்கு பார்த்தா இந்த வாரம் நான் கூட எலிமினேட் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி மரண பயத்தை காட்டுறாங்க போல இருக்கு ஆனந்திக்கு. ஸோ இண்டிவிஜுவல் பிளேயர்னா அவங்களால பயமாக இருக்குது. இப்போ கூட கூட்டமாக சேர்ந்து தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து இண்டிவிஜுவலாக ஒப்பீனியன் வைக்கிறதோ இண்டிவிஜுவலாக வந்து இது பண்ணுறதோ அதெல்லாம் வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா Deepak versus Anandhi cold war தானே போயிட்டு இருக்கு. ஆமாம் போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு அவர் மேலே காண்டு இருக்கோ தெரியல, அவருக்கு என் மேலே பயங்கரமான காண்டு இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் அங்கே உட்காந்து வெளியே போயிட்டு இருக்கு கார்டன் ஏரியாவில். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் சாப்பிடும் போது நடந்த டிஸ்கஷன் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் ஏன் பேச மாட்டேங்கிறாரு, அதுக்கப்புறம் தீபக்கோட ஆக்டிவிட்டி எதுக்கு இருக்குது, அவர் வந்து அதை எல்லாருமே அதை ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, அவர் எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதே பவித்ரா சொல்கிறாங்க, இதே முத்துக்குமார் வேற எந்த கேப்டனாக இருந்தால் மொத்தம் அஞ்சு அஞ்சு பூவும் கட் பண்ணி எடுத்திருப்பான், தீபக்ன்றதால தான் கட் பண்ணி எடுக்காம அப்படியே சைலண்டாக மீட் பண்ணிருக்கான் அப்படின்னும் போது ஆமாம்ல கரெக்டு, இதுவும் ஒரு விதத்தில் அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதே மஞ்சரி இது பண்ணும்போது வந்து கட் பண்ண தீ இது முத்து இந்த இடத்துல தீபக் கட் பண்ணல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, அந்த ரீதியில் பார்க்கும்போது கரெக்டு தான் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, ஸோ இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். எக்ஸ்க்ளூசிவான நியூஸும் கொடுத்துட்டேன். ஸோ பாய் கைஸ், மறக்காமல் அந்த லைக் இருக்கு இல்லையா, லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய் பாய்.